நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த டைப்பில் இன்றைக்கி நாம என்ன பேச போறோம்னா, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புரிமைக்கான சங்கத்தின் சார்பில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் நூறு நாள் வேலை வழங்க வலியுறுத்தியும் மிகப்பெரிய போராட்டமானது சென்னையில் நடைபெற்றது. அந்த போராட்டத்தை பற்றிய காணொலி தான் இப்போ தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இது பாகம் ஐந்து காணொலி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி சென்னையிலே உதவித்தொகை உயர்த்தி தர வலியுறுத்தியும் நூறு நாள் வேலை வழங்க வலியுறுத்தியும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் நடத்தியது. அந்த போராட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கெடுத்தார்கள். அப்படி பங்கெடுத்த மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு சிரமங்களை காவல்துறையால் அனுபவித்தார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்துக்கு கிளம்புகிற போதே முதல் நாள் இரவே உறுப்பினர்கள் பேருந்து நிலையத்திலும் ரயில் நிலையத்திலும் தடுத்து வைக்கப்பட்டார்கள். அதே போல தலைவர்கள் வீட்டுச் சிறையில் வைக்கப்பட்டார்கள். இப்படியான சூழ்நிலையிலே நான் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து கிளம்புவதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற போது மாலை ஏழு முப்பது மணி அளவில் பழனியிலிருந்தும் திண்டுக்கல்லிருந்தும் கொடைரோட்டிலிருந்தும் நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் கிளம்பி சென்னைக்கு சென்று விட்டார்கள். அப்போது காவல்துறை எவ்விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் சரியாக ஒன்பது மணி அளவிலே நான் ஏற்றி அனுப்பிய பேருந்து திண்டுக்கல்லை கடக்கும்போது அங்கே காவல்துறையினர் வழிமறித்து கண்டிப்பாக உங்கள் அனைவரையும் நாங்கள் கைது செய்கிறோம் என்று மாற்றுத்திறனாளிகிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் கைது செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நாங்கள் இங்கேயே நடத்துவோம், அதனால் எங்களை விட்டுருங்க, நாங்கள் சென்னையில் போய் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் சென்னைக்கு போனாலும் உங்களை கைது செய்யத்தான் போகிறாங்க, நான் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைங்க, நாங்கள் சென்னைக்கு நாங்கள் போகிறோம், நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய முகவரி செல் எண் போராத்தையும் காவல்துறை வாங்கிட்டு மாற்றுத்திறனாளிகளை அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இது மாதிரி தான் இப்போ இவங்க எல்லாரும் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வெளியே போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஏதாவது பிரச்சனை வந்தால் அங்கே உடனடியாக நம்ம போய் தலையிடணும் அப்படிங்கிறதுக்காக இரவு இரண்டு மணி ரயிலில் தான் நான் டிக்கெட் போட்டிருந்தேன். எல்லாரும் முதல் நாள் ஏழரை மணி எட்டரை மணின்னு டிக்கெட் எடுத்து போயிட்டாங்க. ஆனால் நான் நைட் ரெண்டு மணிக்கு தான் டிக்கெட் போட்டிருந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நைட்டு சரியாக பத்தரை மணிக்கு மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கலாம்னு நின்றுட்டு இருந்தபோது காவல்துறை என்னை அங்கே கைது செய்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நான் டூ வீலரில் தான் போயிட்டு இருந்தேன். அந்த இடத்துல என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. டூ வீலர் சாவியும் பிடுங்கிட்டாங்க, எதுவுமே கொடுக்கல என்கிட்ட. அப்போ தொடர்ச்சியாக நான் அங்கே வாக்குவாதம் செய்கிறேன். வாக்குவாதம் செஞ்ச பிறகு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அவங்கள்ட்ட நான் சொன்னேன், திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து எல்லா மாற்றுத்திறனாளியும் சென்னைக்கு போயிட்டாங்க, நீ என்னை மட்டும் பிடிச்சி வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நான் ஒருத்தன் போகாதனால அந்த போராட்டம் நடக்காமல் இருக்க போகிறதில்ல, என்னை பிடிச்சி வச்சனால அந்த போராட்டம் தோல்வியடைய போகிறதும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திரும்ப மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட பேசி, நானே நேரடியாக ஃபோனில் பேசி என்னை விட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க சொல்லி என்னை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ட்ரெயினில் எல்லாம் கிளம்பி போனேன். இது எனக்கு நடந்த சம்பவம். இது மாதிரி இங்கிருந்து போன மாற்றுத்திறனாளிகள் அத்தனை பேரையும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேயே தடுத்து நிறுத்தி காவல்துறை கைது செஞ்சாங்க. அந்த கைது செய்யப்பட்ட காட்சிகளை நீங்கள் பாருங்கள்.
தமிழக அரசு
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு,
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு.
ஆந்திர மாநிலத்தை போல
ஆந்திர மாநிலத்தை போல
மாற்றுத்திறனாளி மக்களுக்கு
மாற்றுத்திறனாளி மக்களுக்கு
உதவி தொகையை உதவி தொகையை ஆறாயிரம் பத்தாயிரம்
ஆறாயிரம் பத்தாயிரம்
பத்தாயிரம் பதினைந்தாயிரம்
பத்தாயிரம் பதினைந்தாயிரம்
என்ற வகையிலே
என்ற வகையிலே
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
உதவி தொகை கேட்டு
உதவித்தொகை கேட்டு
விண்ணப்பித்து காத்திருக்கும்
விண்ணப்பித்து காத்திருக்கும்
மாற்றுத்திறனாளி அனைவருக்கும்
மாற்றுத்திறனாளி அனைவருக்கும்
உடனடியாக உடனடியாக
உடனடியாக உடனடியாக
உதவி தொகையை வழங்கிடுக.
உதவி தொகையை வழங்கிடுக.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மாற்றுத்திறனாளி மக்களுக்கு
மாற்றுத்திறனாளி மக்களுக்கு
நூறு நாள் வேலையிலே
நூறு நாள் வேலையிலே
வேலை செய்ததற்கு
வேலை செய்வதற்கு
வழங்க வேண்டிய வழங்க வேண்டிய
வழங்க வேண்டிய வழங்க வேண்டிய
சம்பள பாக்கியை
சம்பள பாக்கியே
சம்பள நிலுவையை
சம்பள நிலுவையே
உடனடியாக வழங்கிடுக
உடனடியாக வழங்கிடுக
என்று கோரி போராட்டம்
என்று கோரி போராட்டம்,
கோட்டை நோக்கிய போராட்டம்,
கோட்டை நோக்கிய போராட்டம்,
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும்.
மாற்றுத்திறனாளி போய் உட்காருங்க. பாதுகாவலர் பாதுகாவலர் நில்லுங்க, மாற்றுத்திறனாளி போங்க.
மொத்தமாக கூண்டோடு கைது செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை அழைச்சிக்கிட்டு பேருந்தில் போய் மண்டபத்தில் கொண்டு போய் விடலான்னு போகும்போது மண்டபத்தில் கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட படிக்கட்டுகள் இருக்க போது நாங்கள் பேருந்தை விட்டு இறங்கி வரமாட்டோம், நீங்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்யும் போது Chennai உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்ட மண்டபத்தில் தான் நீங்கள் அவங்கள வந்து அடைக்கணும்னு சொல்லியிருக்கும் போது நீங்கள் எப்படி பதினஞ்சு படிக்கட்டு வச்சிருக்கீங்க, எங்களால் ஏற முடியாது, நான் கண்டிப்பாக இந்த மண்டபத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னபோது அங்கேயே அவர்கள் போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த போராட்ட காணொலியை பாருங்கள்.
தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய TARATDAC கினுடைய மாநில குழு அறைகூவல் அடிப்படையிலே உதவித்தொகையை ஆந்திர மாநில அரசை போல உயர்த்தி தர வேண்டும், நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு செய்த வேலைக்கான கூலியை வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து Chennai யில் எழிலகத்திலிருந்து கோட்டை நோக்கிய முற்றுகை போராட்டம் இன்று நடைபெற உள்ளது. அந்த போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து Chennai நோக்கி வந்தவர்களை, குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்த தோழர்களை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே காவல்துறையினர் வந்து கைது செய்து சிறை இறக்கியவர்கள் வந்திருக்காங்க. அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. நாமளும் நம்மளுடைய கண்டன கோஷங்களை மக்கள் மத்தியில் பதிவு பண்ணிட்டு பொதுவெளியில மண்டபத்துக்கு வந்தோம்னு சொன்னாக்க இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து கூட்டு வந்திருக்காங்க. இது பாருங்க எப்படின்னு ஹையர் ஆபீசருடைய நாலேஜுக்கு போகாம இப்படி மாற்றுத்திறனாளியில கூட்டு வரோம், அவங்க எவ்வளவு பேர் போவாங்க அப்படிங்கிறது இல்லாம எத்தனை ஸ்டெப் இருக்குது. எப்பவுமே வந்து நம்மளுடைய கோரிக்கையில எப்பவுமே வந்து சாயுதம் சாயுதளத்துல தான் இருக்குது, அது எந்த இடத்துலயுமே. அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இப்படி நிலவரம்.
இப்படி போராட்டம் நடத்திய பிறகு இல்லை நாங்கள் உங்களுக்கு வேறு மண்டபம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த மண்டபத்தில் கூட்டிகிட்டு போய் வச்சிருந்த போது மாலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக மண்டபத்தை விட்டு நீங்கள் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பிரச்சனை பண்ணியிருக்காங்க காவல்துறை. தலைவர்கள் சொன்னால் ஒழிய நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி நம்ம மாற்றுத்திறனாளிகள் சொன்னபோது கண்டிப்பாக நீங்கள் வெளியேறித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை மிகப்பெரிய அளவில் நெருக்கடியை கொடுத்தார்கள். அந்த காணொலி நீங்கள் பாருங்கள்.
இருந்து நேற்றைய தினம் புறப்பட்டு இன்று காலை வந்து இறங்கிய Chennai கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், Chennai யில் இருக்கக்கூடிய கோயம்பேடு பேருந்து நிலையம் மற்றும் பிரதானமான ரயில் நிலையங்களான சென்ட்ரல் ஸ்டேஷன்லையும் எக்மோர்ல இந்த நான்கு இடங்கள்ல வந்து இறங்கிய மாற்றுத்திறனாளிகளை மாற்றுத்திற பல்வேறு வகையான மாற்றுத்திறனாளிகளை தமிழ்நாடு அரசு காவல்துறையினருடைய அடக்குமுறைக்குள்ளாக்கி ஆங்காங்கே மண்டபங்களில் வந்து கைது நடவடிக்கைக்குள்ளாக்கி வச்சிருந்தாங்க. நாம மாநில தலைமையில் மாநில தலைவர்களை அழைத்து அரசு நிர்வாகம் பேசும், ஏதாவது சுமூகமான தீர்வுகள் எட்டப்படுங்கிற அந்த நம்பிக்கையில மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு பகுதிகளில் நிறைந்திருந்தாங்கிறதுதான். ஆனா என்ன நிலவரம்னா, இன்று மாலை ஆறு மணிக்கு நீங்க எல்லாருமே வந்து மாவட்டங்கள்ல நாம என்னைக்கு எப்படி போராட்டங்கள் நடத்தி கைதாகி மண்டபத்தில் அடைபட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாயந்தரம் ஆறு மணிக்கு தகவல் கொடுக்கிற அடிப்படையில நம்மளை விடுவிப்பாங்களோ அது போல இங்கேயும் விடுவிக்கிறாங்க. நாங்க வந்து இங்க முடிச்சூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சமுதாய கூடத்துல இருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் கூடிய தோழர்கள், திண்டுக்கல் மாவட்டம், சேலம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, தஞ்சாவூர் மாவட்ட தோழர்கள் இங்க நாங்க ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் அடைபட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான். இன்றைய தினம் வந்து மாநில தலைவர்கள் பல்வேறு மண்டபங்கள் இருக்கக்கூடிய சென்னையினுடைய சென்னைக்கு பக்கத்துல கூடிய மாவட்டங்கள்ல ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களை அடைபட்டு அடைபட்டு இருக்கக்கூடிய அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் நாங்க அரசு தரப்பு இயந்திரங்கள்ட்ட பேச்சுவார்த்தைக்கு போவோம்னு சொல்லி மாநில தலைமை அறிவித்திருந்தது. ஆறு மணி ஆயிடுச்சு. தேவையான உணவுகளை காவல்துறையினர் கண்ணியத்தோடு எங்களை கைது செய்து வந்து இந்த மண்டபங்கள் அடைச்சிட்டு இருந்தாங்க. சிற்றுண்டிகள் உள்ளிட்டு உணவுகள் எல்லாத்தையுமே தேவையானதை நாங்க தங்கி இருக்கிற மண்டபத்துல பண்ணி கொடுத்திருக்காங்கிறதான். அதுக்கு நம்ம வாழ்த்து சொல்றோம். ஆனா அவங்க கொடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்க முடியுமா அப்படின்னா போராட்டத்தினுடைய எதிரொலி தான் என்ன? ஆகவே அழைத்து பேசணும் மாநில தலைமைய அப்படிங்கிறத போராட்டத்தில் வந்துக்கூடிய மாற்றுத்திறனாளிகளாகிய நாங்க கேட்டுக்கொள்கிறோம் அப்படிங்கறதான். தமிழக அரசே, தமிழக அரசே, அழைத்து பேசு, அழைத்து பேசு. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்று திறனாளிகள் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளி மக்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து கோட்டை நோக்கி பேரணியா.
இப்படியான நெருக்கடிகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருந்தது. இரவு ஒன்பது மணி ஆன பிறகும் கூட இரவு உணவை காவல்துறை கொண்டு வந்து கொடுக்கல. இப்படி கொடுக்காதனால நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இன்னும் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய சிரமத்தை அனுபவிப்பார்கள் என்கிற அடிப்படையில் நீங்கள் காவல்துறை உடனடியாக உணவு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது அந்த மண்டபத்திலேயே. அந்த போராட்ட காட்சிகளை பாருங்க.
விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து தஞ்சாவூர்ல, சேலம் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்களிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு இன்று இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை எட்டு மணிக்கு வந்து இறங்கிய மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு அவருடைய பாதுகாப்பு பாதுகாவலர்களை வந்து காவல்துறையினர் வந்து கைது நடவடிக்கைக்கு உள்ளாக்கி இந்த முடிச்சூர் பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய கூடத்தை கொண்டு வந்து எங்களை சிறை வச்சிருக்காங்க. மாலை ஆறு மணிக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் உங்களை எல்லாம் வந்து நாங்கள் விடுவிக்கிறோம், நீங்க வெளியே கிளம்பலாம் அப்படிங்கிற தகவல் சொன்னாங்க. ஆனா சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள், மாநில தலைவர்கள் வந்து அரசு அதிகாரிகள், அரசு இயந்திரங்கள், அமைச்சர் தரப்புகளிலிருந்து நம்ம கோரிக்கைகள் சம்பந்தமா பேச்சுவார்த்தைக்கு வரும்பொழுது ஆங்காங்கே மாற்றுத்திறனாளிகளை சிறை வச்சிருக்கிறீங்க, அவங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வாங்க, கொண்டு வரும் பட்சத்துல தான் நாங்க உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நாங்கள் ஆயத்தமாவோம்னு சொல்லியிருந்த அடிப்படையில அந்த காவல்துறை அதுக்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் அரசு இயந்திரம் இதுவரைக்கும் செய்யல. இன்ன வரையிலும் நாங்கள் இந்த முடிச்சூர் அந்த சமுதாய கூடத்தில் தான் இருக்குங்கிறது. ஆனால் காவல்துறை தரப்பு ஆறு மணிக்கு எங்களை வெளியே போக சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் மாநில தலைமை கோரிக்கைகள் வந்து இது சம்மந்தமாக எங்களை இருக்க சொல்றதுனால தகவல் வரனால நாங்கள் என்ன இருக்கோம், அதை காவல்துறையினுடைய சா காவல் ஆய்வாளர்கிட்ட சொல்லியாச்சு. ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுங்க, தண்ணி இங்கே வசதி கிடையாது. ஆனால் காலையிலேருந்து எல்லா உணவு ஏற்பாடுகளும் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ தண்ணீர் வந்து தீர்ந்து போச்சு. தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் தண்ணி ஏற்பாடு பண்ணி தர முடியாது. இதுக்கு மேற்கொண்டு அடிப்படை வசதிகள் உங்களுக்கு உணவோ எதுவும் பண்ணி தர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்களை அழைச்சிட்டு போய் தலைவர் இருக்கக்கூடிய பகுதிக்கோ அல்லது வேற எந்த இடத்துல குழுமறதுக்கான எல்லாரும் ஒன்றிணைறதுக்கான வாய்ப்பு கேட்ப இருக்கோ அந்த பரப்புல இருக்கக்கூடிய ஏரியாவில் எங்களை அசம்பிள் ஆகணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும்.
மணி ஆச்சு, மணி ஆச்சு,
ஒன்பது மணிக்கு மேல ஆச்சு.
ஒன்பது மணிக்கு மேலே ஆச்சு.
உணவு தேவை என்னாச்சு?
உணவு தேவை என்னாச்சு?
பதில் சொல்லி ரெண்டு மணி நேரம்
மணி சொல்லி ரெண்டு மணி நேரம் என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு சார்?
என்னாச்சு?
வருதுன்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு இருக்கு.
எப்ப சார் வருது சார்?
எத்தனை மணிக்கு சார்?
வருது,
சார் நீங்க இல்ல இல்ல சார், ஐயா சார், நாங்க ஆறு மணிக்கு நீங்க போருங்க, சொல்ல சொல்ல போருங்க.
நீங்க எப்ப சார் சாப்பிடுவீங்க? சார் சாப்பாடு எங்களுக்கு மாத்திரை போட வேண்டியிருக்கு சார்.
வந்துட்டு இருக்கு.
ஆறு மணிக்கு நீங்க ரிலீஸ் பண்ணி சொன்னீங்க.
ஆமா
நாங்க போகலைங்கிறத சொன்னோம், மாநில நிலவரத்தை சொன்னோம்.
ஆமா, நீங்க
உங்களுடைய அதிகாரிகள் அங்க பேசிட்டாங்க எங்க மாநில நிர்வாகிகள்கிட்ட. இல்லைன்னு சொல்ல கிடையாது.
அப்ப நாங்க இருக்கிற தெரியுமில்ல?
நீங்க ஆறு மணிக்கு நாங்க போகலன்னு சொல்லும்போது உணவு ஏற்பாடு பண்ண வேண்டாமா?
கோஆபரேட் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு இருங்க,
கோஆபரேட் எவ்வளவு நேரம் சார் பண்ண முடியும்? எவ்வளவு நேரம் சார் பண்ண முடியுங்க
இல்ல நீங்க பண்ணிருக்கீங்க
வந்துகிட்டு
சார்?
சார், அது தப்பு சொல்லல
லீட் பண்றதுதானங்க நாங்க இருக்கிறோம்.
ஆமா, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ண வேண்டாமா? வந்து வந்து
எவ்வளவு நேரம் சார்? ஆறு மணிக்கு சொல்லிட்டோம்ல, பண்ணுங்க. நீங்க அரேஞ்ச் பண்ணலன்னு சொல்ல, பண்றீங்கன்னு சொன்னீங்க.
பேசிட்டு கூடாது. வெயிட் பண்ணுங்க,
காலையில இருந்து நல்லா தான் கவனிச்சீங்க, இல்லைங்கன்னு சொல்லலையே நாங்க.
வெயிட் பண்ணுங்க. நீங்க
சார். ஒன்பது மணி ஆச்சு, ஒன்பது மணி ஆச்சு இல்ல சார்.
எவ்வளவு நேரம் சார் வெயிட் பண்ண முடியும் சார்?
வருதுங்க,
பசிக்கு தான் கேக்குறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
அதாங்க வருதுங்க. நாங்க தான் அரேஞ்ச் பண்ணி
எப்ப சார் வரும்? எவ்வளவு நேரம் ஆகும்
ஒரு இரு ஏங்க, ஃபைவ் ஒரு கால் மணி நேரம் நாங்க வெயிட் பண்ணுங்க, வரோம். வந்துட்டு இருக்கு, எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்காக நாங்க அங்கங்க போய் பிச்சை எடுத்து வாங்கி வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சார்? எங்க புரிஞ்சுக்கிறோம், இல்லைன்னு சொல்ல கிடையாது.
சார் உங்க கஷ்டம் தெரியுது, எங்களுக்கு தெரியுது.
மதியம் நீங்க சாப்பாடு கொடுக்கும்போது என்ன சொன்னோம்னா
அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு தானே சொன்னேன் உங்கள்கிட்ட.
நாங்க இல்லைன்னு சொல்லீங்க. எவ்வளவு நேரம் சார் அது?
முடியாதுன்னு சொன்னா அரேஞ்ச் வரணும்ல,
சார் நீங்க முடியலைன்னு சொல்லல, நீங்களும் காலையில இருந்து எங்களோட தேவையில பூர்த்தி பண்ணி கொடுத்தீங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
இல்ல எப்ப வரும்னு தெரியுது சார்.
வெயிட் பண்ணுங்க, உட்காருங்க, நான் அந்த கால் மணி நேரத்துல வந்துடும்.
எல்லாருமே மாற்றுத்திறனாளிங்க, மாத்திரை ஓடணுங்க.
எல்லாரும் நைட்டு மாத்திரை போடக்கூடிய ஆள்கள்.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் முடித்துக்கொண்டு இரவு ஒன்றரை மணி அளவிலே திண்டுக்கல் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். விடுதலை செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து அவரவர் ஊருக்கு புறப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக நண்பர்களை, இப்படியான கஷ்டங்களையும் இப்படியான சிரமங்களையும் பட்டுப்பட்டு தான் நாம் ஒவ்வொரு கோரிக்கைகளையும் வென்றெடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, நான் ஏற்கனவே போட்ட அனைத்து பாகங்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இனியும் இன்னும் இரண்டு மூன்று பாகங்கள் வர இருக்கிறது, அதையும் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்த பிறகு இந்த போராட்டத்தின் வாயிலாக நடைபெற்ற நன்மைகள் என்ன, எவ்வளோ என்னென்ன கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது என்கிற முழுமையான விவரங்களை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி விடைபெறுகிறேன். நண்பர்களை, இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.